இன்றைக்கி நம்ம சிங்கப்பூரை சுற்றி பார்க்க போகிறோங்க. சிங்கப்பூரில் ஒரு பகுதியான லிட்டில் இந்தியாவை இன்றைக்கி ஃபுல்லாகவே நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க. இதான் வந்து பார்த்திங்கன்னா கொடை கேண்டீனு. இந்த கொடை கேண்டீன் தான் முத வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆளுங்க வந்து எல்லாமே ஒன்று சேர்கிற இடமா இருக்கும். ஏன்னு பார்த்திங்கன்னா இது எம்ஆர்டிக்கு பக்கத்துலேயே இருக்கும். இங்கே வந்த உடனே ஃபுல் கேண்டீன் தான். உள்ளே உட்காந்து பியரு சாப்பாடு எது வேணாலும் கண கணக்கு இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து எந்த ஒரு பொருளும் இந்த கேண்டீனுக்குள்ளே கொண்டு வர முடியாது. இந்த கேண்டீனுக்குள்ளே விற்கிறத மட்டும் தான் வாங்கி நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நம்ம ஆளுங்க எல்லாருமே இங்கே தான் உட்காந்துருப்பாங்க. எல்லாருமே எல்லாமே இங்கே தான் கிடைக்கும். எல்லாமே நான் சொல்கிறது ஒரு சில பேர்த்துக்கு புரியும். எல்லாமே இங்கே தான் கிடைக்கும். பின்னாடி கலர் கலராக ஒரு பில்டிங் தெரியுதுல, இந்த பில்டிங் என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் வந்து ஃபாரினர்ஸ் வந்து இங்கே வீடியோ எடுப்பாங்க, ஃபோட்டோ எடுப்பாங்க. நம்ம ஆளுங்க மட்டும் அதை பண்ணவே மாட்டாங்க. நம்ம ஆளுங்க அதுக்கு எய்த்தாப்புல இருக்க கேண்டீனில் தான் உட்காந்துருப்பாங்க. அப்படியே எய்த்தாப்புல பாருங்கள், எல்இடியில் தமிழில் ஓடிக்கிட்டு இருக்கும். அதுதான் சிங்கப்பூர். சிங்கப்பூரில் எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா நீங்கள் தமிழில் பார்க்கலாம் போர்டு. அதேமாரி எல்லா கடையிலையும் தமிழில் தமிழ்காரங்க இருப்பாங்க. சைனீஸே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் வந்து நிறைய பேர் தமிழ் பேசுவாங்க. அதேமாதிரி ந சிங்கப்பூரில் தேக்கால இருக்க நகை கடைக்கு போனீங்கன்னா எல்லா நகை கடையிலும் உள்ள சைனீஸ் வந்து தமிழில் தான் பேசுவாங்க. நம்ம கூட இங்கிலீஷில் பேசுவோம், அவங்க தமிழில் பக்காவாக பேசுவாங்க. குலதெய்வம் கோயில் இருக்குது பார்த்துக்குங்க.
சிங்கப்பூரில் ஒரு சில முக்கியமான இடத்துல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செவுத்துல வரைஞ்சி வச்சுருப்பாங்க. இது எதுக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது சிங்கப்பூரில் வாழ்ந்தவங்க இப்படி இந்த முறையில் தான் நாங்கள் வாழ்ந்தோம் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காண்டி வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே இதுமாதிரி வரைஞ்சி வச்சுருப்பாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூர் கவர்மெண்ட் எடுத்து நடத்துகிறதாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மட்டும் கிடையாது. இதேமாதிரி சைனீஸ் கலாச்சாரம், மலாய் கலாச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க கலாச்சாரத்தை வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த ஏரியாவில் வரைஞ்சி வச்சுருப்பாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைனா டவுன் வீடியோ போட்டிருந்தோம். அந்த சைனா டவுன் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயும் தான் சைனீஸோட கலாச்சாரத்தை வந்து பார்த்திங்கன்னா இதேமாதிரி அங்கங்கே ஓவியங்களாக வரைஞ்சி வச்சுருப்பாங்க. இதுக்கு வந்து குப்பை கிடக்குன்னு நினைக்காதீங்க, அதெல்லாம் வந்து பார்சல் இறங்கியிருக்கு. சில பேர் சொல்லுவாங்க சிங்கப்பூரில் குப்பையே இருக்கான்னு சொல்லிட்டு. அது உண்மை தான். குப்பை போட்டால் இங்கே ஃபைன் அடிச்சிருவாங்க. ஒரு நீங்கள் குப்பை போட்டின்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா உடனே ஃபாட்லேயே நூறு வெள்ளி ஃபைன் அடிச்சிருவாங்க. இது வந்து பார்சல் அங்கங்கே இறக்கி வச்சுருக்காங்க. அதேமாதிரி வந்து நம்ம எங்கே வேணாலும் உட்காந்து சாப்பிட்லாம், அது பப்ளிக்கு இடைஞ்சல் இல்லாமல். இது வந்து பார்த்திங்கன்னா சிங்டல் கார் பார்க்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் வந்து நிறையா வந்து ஷாப்பிங் மால் மாரி போடுவாங்க அடிக்கடி. இப்போ வந்து இந்த கொரோனாக்கு அப்புறம் இந்த இடத்துல வந்து அந்த மா அதுமாரி போடுறது கிடையாது. இது வந்து அப்படியே ஃபுல்லாகவே கார் பார்க்காகவே ஆக்கிட்டாங்க. எப்போதுமே இப்போ கார் பார்க்காக மட்டும்தான் இருக்கும். இதுக்கு அப்படியே ஆப்போசிட் தான் வந்து பார்த்திங்கன்னா முஸ்தபா போகிற இடம். இப்போ நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். மேலும் இது போல் வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம REAL HERO YouTube channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய். அன்பெனும் குடையை நீட்டுகிறாய், அதில் ஆயிரம் மழை துளி கூட்டுகிறாய். இரு நெஞ்சம் இணைந்து பேசிட உலகில் பாஷைகள் எதுவும் தேவையில்லை. சிறு புல்லில் உறங்கும் பனியில் தெரியும் மலையின் அழகோ தாங்கவில்லை. உந்தன் கைகள் பிடித்து போகும் வழி அது போதவில்லை, இன்னும் வேண்டுமடி. இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி.
தூரத்து மரங்கள் பாக்குதடி, ஆனந்த யாழை மீட்டுகிறாயடி, நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய். அன்பெனும்
சிங்கப்பூர்னாலே இங்கே வந்து தமிழர் தான் அதிகம் தெரியும் உங்களுக்கு. ஏன்னா சிங்கப்பூரில் வந்து தமிழ் வந்து ஒரு ஆட்சி மொழியாக இருக்குது. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து எல்லாம் பார்த்திங்கன்னா பங்களாதேஷ். சிங்கப்பூரில் அந்த கலவரத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன்ஸ் இறக்கிறத அதிகமாக கம்மி பண்ணிட்டாங்க. அதுக்கு பதில் தான் வந்து பார்த்திங்கன்னா பங்களாதேஷ் இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க இறங்குனவங்க என்ன பண்ணாங்கன்னா நமக்கு ஈக்குவலாக வந்துட்டாங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா கடையும் நிறையா அவங்களுக்குன்னே திறந்துட்டாங்க. அங்கே ஒரு ப்ரௌன் கலரில் ஒரு பில்டிங் தெரியுதுல, அது வந்து மசூதி. நம்ம ஊரில் இருக்கிற மாதிரிலாம் மசூதி இங்கே இருக்குது. ஆனால் இருந்தாலும் இங்கே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். அதேமாதிரி இந்த நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஷாப் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தான். இங்கே வந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஈக்குவலாக வளர்ந்துட்டாங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா லிட்டில் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எல்லாமே முன்னாடி நம்மள் தான் இருந்துச்சு. இப்போ பாதி இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அவங்க ஷாப்பு, அவங்க கடைங்க, அவங்க ஒன்று சேர்கிற இடமா அப்படி ஆயிடுச்சு. ஏன்னா நீங்கள் வீடியோவில் பாருங்கள், நம்ம ஊரில் இப்போ எப்படி இந்த தமிழ் தமிழ்நாட்டில் ஹிந்திக்காரவங்க இருக்காங்களோ அதேமாரி வந்து சிங்கப்பூரில் நம்ம இருந்தோம், நமக்கு அப்புறம் இப்போ அவங்க வந்துட்டாங்க. அவ்வளோ க்ரௌடாக இருக்குது. தொடர்ந்து இது போல் வீடியோ பார்க்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம REAL HERO YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
குதடி, அதை கையில் பிடித்து ஆறுதல் உரைத்து வீட்டுக்கு அனுப்பு நல்லபடி. இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோணுதடி. ஆனந்த யாழை மீட்டுகிறாயடி, நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய். ஆனந்த யாழை மீட்டுகிறாயடி, நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய். ஆ ஆ.